காலையில் ஒரு 6:30 மணிங்க. ஸோ 6 மணிக்கு வந்து தான் ஸ்டார்ட் ஆகும் சந்தையை பொறுத்த வரைக்கும். பார்த்திங்கன்னா இங்கே வந்து கிடாரி கன்று ஒன்று, அழகான ஒரு கிடாரி கன்று ஒன்று வந்திருக்க பாருங்க. நல்ல வளர்ப்பு கன்றுங்க, அழகான வளர்ப்பு கன்று, சூப்பராக இருக்குது. நம்ம வியாபாரி வந்து பேசிகிட்டு இருக்கார் காலையில்.
கையில் வாங்க, கையில் வாங்க. சொன்னா கேட்கணும். விற்கிறவன் விற்கிற கை விற்கணும். அவனும் எடுப்பு குறை சொல்லக்கூடாது. உங்க கையில ஒரே ரோகம் மானா தாண்டிக்கின்றாரு தாண்டிக்கின்றாரு சொல்லிக்குது. போடா துட்டு வாங்கி.
ஸோ இந்த கன்று தாங்க காலையில் வந்து முடிச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா அருமையான கண்ணுங்க, நம்ம பல்லு வச்சிருக்காரு தம்பி. பாரு, ஒரு கண்ணுக்குட்டியை பிடிச்சிட்டு வந்துட்டுருக்கான் இன்னைக்கு. ஹெச்எப் கண்ணுங்க, ஜெர்சி கண்ணுங்க எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. எந்த ஊரா தம்பி? எந்த ஊரா நீ? ஆஹா, சரி சரி சரி. எல்லாம் உங்களுக்கு தானே? இதெல்லாம் எல்லாம் உங்களுக்கு தானே? ஸோ கண்ணுக்குட்டியெல்லாம் இறக்கிட்டு இருக்காங்க. ஹெச்எப் கண்ணுக்குட்டி எல்லாம் ஃபுல்லாக வளர்ப்பு கண்ணுக்குட்டி தான். அங்கே matrapalli யில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுக்குட்டி தான் வரும். ஸோ இந்த மாதிரி ஜெர்சிங்க எல்லாமே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4, 2 கண்ணுக்குட்டி 2 பசு மாடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒயிட்டில் ஒன்று, செவலில் ஒன்று. கண்ணுக்குட்டிங்க ஒரு 3 இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா சூப்பராக இருக்குங்க. கொம்பு கொம்பு சிவி நல்லா அருமையாக பசு நல்லா இருக்குது, சூப்பராக.
இல்லை பாயிடுச்சுங்களா? எல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்லண்ணா.
செனையாடா தம்பி இது? சென மாடு தாங்க. நல்லா அமைதியாக தான் இருக்குது மாடெல்லாம் வந்து நல்லா சாதுவாக தான் இருக்குது.
அதெல்லாம் எந்த மாட்டேன் மீனா?
வளர்ப்புக்காக பார்த்துட்ருக்காங்க. ஒரே இடத்துல அந்த மாடு நல்லா அமைதியான மாடு. என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். மடியில் கை வச்சாலும் வந்து நல்லா அமைதியான மாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வருது பாரு, நம்ம ஒரு கோயினந்தா கொண்டு வந்துருக்காரு. இந்த வண்டி கொஞ்சம் பெரிய வண்டி. மொத்தம் ஹெச்எப் கண்ணுக்குட்டிங்க தான் ஃபுல்லாக கொண்டு வருவார். ஃபுல்லாக அண்ணன் கொண்டு வர்றது மொத்தம் ஹெச்எப் கண்ணுக்குட்டிங்க தான். எல்லாம் எல்லாம் வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க தான் ஃபுல்லாக. எடுத்தால் ஒரு 20 உருப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஒவ்வொரு கண்ணுக்குட்டியாக இறக்கிட்டு இருக்காங்க. இறக்கி அந்த பக்கம் கொண்டு போயிடுவாங்க. மொத்தம் வளர்ப்பு குட்டிங்க தான். இங்கே வந்து பெரிய மாடுங்க வந்து வராது. அதாவது தலை சீத்து இந்த கன்று போடக்கூடிய ஸ்டேஜ், அது மாதிரி சின்ன சின்ன வளர்ப்பு குட்டிங்க, ஒரு 8 மாதம் 10 மாதம் ஆன குட்டிங்க, இந்த மாதிரி குட்டிங்க தான் நிறையா வரும் matrapalli சந்தையில். வளர்ப்பு குட்டிக்கு இங்கே மட்றப்பள்ளிக்கு வரலாங்க. இந்த மாதிரி ஹெச்எப் கன்றுக்குட்டி வாங்குறது. இந்த பக்கம் திருப்பதி அண்ணா இது வந்து கன்று ஒன்று செல்ஸு
சரி, நான் வாங்கிக்கிறேன் உங்களுக்கு கேளு.
கன்றுக்குட்டிங்க. எவ்வளோ நல்லா சுறுசுறுப்பான கன்றுக்குட்டியாக இருக்குது. ரெண்டு கயிறு போட்டு கட்டி வச்சுருக்காங்க. சரியான சேட்டை பண்ணியிருக்கு எனக்கு கன்றுக்குட்டி.
மூஞ்சி பூரி இந்நேரம் மாட்டு ரூபா அது கவ கவனம் இறங்கி கழித்து பார்த்தா.
நான் எவ்வளோ போய் அது
நல்லா சுறுசுறுப்புங்க. பாரு பாய். ஆ வணக்கம் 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 வணக்கம். அது அவருது அண்ணன் தான்.
திருப்பதி தான் நினைக்கிறேன்.
ஆ நல்லா காரசாரமாக தான் இருக்குது. என்ன பார்த்தீங்க?
பல்லு பார்த்துட்டீங்களா?
என்ன ப்ரோ ஃபோன் கூட பண்ணல? ஆ
வேற ஒரு பொருள் பார்க்குறேன் நான், அதில் கீழே
அதுலேருந்து எடுக்கலான்னு பார்க்குறீங்களா?
இதான் சக்ஸஸ்.
ஆ.
நல்லா சுசுறு தான். ஆனால் கண்ணுக்குட்டி இன்னும் வியாபாரம் முடியலைங்க, பேசிகிட்டு இருக்காங்க. போயிருக்கா திருப்பதி அண்ணா தான் அது. ஆ
எல்லா வயலும் ரைட்டாக தப்பா கேளு, ரைட் தான்.
இதுவும் திருப்பதி அண்ணா தான் ஜோடி. கோலை கன்றுங்க, பல்லு வைக்காத கன்றுங்க.
ஏழு பொருள் நல்லா இருக்குதா? அடிப்படா தம்பி, ஒரு அடி பாடும் மாமா. அடிப்படா அடிப்படா அடிப்படா.
இல்லை இல்லை, அது இல்லை, மேலக்கெல்லாம் வந்து
அதெல்லாம் வராது, கையில் பிடிச்சிக்கிறாங்க போ.
ஏய்,
ஏய் கொடுக்காதே, ஏய் கொடுக்காதே, எந்தானா பொருள் நல்லது.
பல்லுனா
ரெண்டு ரெண்டு
பல்லு ஒன்று வச்சுக்கல ஒன்று வைக்கல, ஆனால் ரெண்டு ரெண்டு போடலாம்.
வியாபாரம் போயிட்டுருக்கேன். ஒன்று மட்டும்தான் அவன் பல்லு வச்சிருக்கா, ஒன்று வைக்கல.
ஆனால் பொருள் நல்லா கேளு, நான் கேட்டேன் சரி கேளு, அர்த்தமாக கேளு. கூப்பிடு கூப்பிடு அவரு, கூப்பிடடா. அவர் சொல்றத மாமன் சொல்றத ஒரு பேச்சு கேளுடா. கேளு கேட்டு கலந்து.
நல்ல தரமான கண்ணுங்க. ஒன்று மட்டும் தாங்க பல்லு வச்சிருக்கு, இன்னொன்று வைக்கலைங்க.
கேளு பொருள் கேளு, நல்லா தான் கேளு, அர்த்தமாக கேளு. அது பல்லு அண்ணன் கேட்டு
அதான் வச்சுக்கிறது.
ஓலை தள்ளிக்குதுண்ணா.
ஒரு 2-3 பார்ட்டி வந்து கேட்டுட்ருக்காங்க. விலை வந்து செட்டானா வந்து கொடுத்துருவார் அண்ணன்.
நல்லா பசுமாடுங்க, தரமாக இருக்குது. ஜோடி ஏருக்காக யூஸ் ஆகுங்க. நல்லா ஜோடியாக கொண்டு வந்திருக்காங்க.
கூலி கட்சா போன விசாரிச்சு போயிட்டே வந்துடுறாங்க. காசுலாம் ஆசைப்படுவாங்க. இல்லை ஒன்றும் கேட்கல, உங்க கூட கேட்டது கொடுத்துட்டு போயிட்டே இரு. வியாபாரமே
இப்போதாங்க இறக்கி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பல்லு எல்லாம் செக் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா இருக்கு. இந்த மாதிரி ஜோடி பாரு, கலர் பாருங்க, நல்லா செமையான கலரு. 77 80 வந்து சொல்லிகிட்ருக்காங்க இந்த பஸ்ஸு. ஏய் அம்மா அடி சைடில் வதிக்குது பற்றி எப்படியே தலைவரை நேராக கூட வதிக்கல, எங்க சைடில் வதிக்குதாரு. நல்லா சரியான வதிக்காது. ஓ உஷாரா கணனானு. திருப்பதி அண்ணா வந்து அவர் ஒரு காலாய் ஜோடி கொண்டு வந்திருக்காரு. இங்கே ஒரு பசுமாடு ஒரு ஜோடி இருக்குது. ஒதுக்கி ஒதிக்குது ஒதிக்குது சைடில் வச்சு அப்படியே சாரா இருக்கு.
யாரு
இந்த ஜோடி முடிஞ்சுன்னு நினைக்கிறேங்க.
வேலை நல்லா ஓட்டுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்காக தாங்க, ரெண்டுமே பசு தான். ஆனால் வேலை வந்து நல்லா சரமாக செய்யுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாடுங்க இன்றைக்கி வந்து கொஞ்சம் இப்போ தாங்க வந்து இறக்கிட்டு இருக்காங்க மாடுங்கள்லாம்.